அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, மதுரையிலே ஃபேமஸாக இருக்கக்கூடிய மதுரை பன் பரோட்டா தாங்க பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் மைதா, 1 டீஸ்பூன் சுகர், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதில் 1/4 கப் பால் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இதில் இப்போ நம்ம ஒரு எக் சேர்த்துக்கலாம். எக் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. டைட்டாக இருக்கக்கூடாது. எப்போதுமே பரோட்டாவுக்கு நம்ம லூஸாக தான் பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் நான் விடாமல் பிசைஞ்சுக்கிட்டே இருந்தேன். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை ரோல் பண்ணி இதில் 1/4 கப் ஆயில் சேர்த்துக்கிறேன் நான். அந்த ஆயில்லேயே இந்த டோ நல்லா ஊறணும். ஆயில் நம்ம சேர்க்கும் போது நமக்கு அந்த எலாஸ்டிக் கன்சிஸ்டன்சி வரும். ஊற்றிட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் அவர் மூடி இருக்கட்டும். இப்போ ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கையில இன்னும் நமக்கு வந்து டோ வந்து சாஃப்ட் ஆகும். சாப்பிட்றதுக்கும் பரோட்டா நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா எடுத்து மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் அவர் மூடி வச்சிருங்க. இப்போ பரோட்டா தேய்ச்சிடலாம் நம்ம. இப்போ ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. இப்போ சப்பாத்தி கட்டையை வச்சு எந்த அளவுக்கு நம்ம மெல்லிசா தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. நல்லா எலாஸ்டிக் மாதிரி இழுக்க வருது பாருங்க. நம்ம ஆயிலில் ஊற வச்சனால நல்லா தின்னா தேய்ச்சிக்கோங்க. நம்ம எண்ணெய் ஊற்றி ஊற வச்சனால நல்லா இழுக்க வரும். நல்லா மெல்லிசா தேய்ச்சிக்கிறணும். இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ளவர் ஷேப்புக்கு கொண்டு வரலாம். எவ்வளோ மெல்லிசா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நம்ம சுத்தையில் நமக்கு ஃப்ளவர் ஷேப் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இதை மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி விட்டு விட்டு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ கையில் இந்த மாதிரி அழுத்திக்கங்க. லைட்டாக அழுத்தினா போதும். இப்போ இதை ஆயிலில் பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கம் குக் ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால ரெண்டு பக்கம் நல்லா குக் ஆகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
ஃப்ளஃபியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்னதான் கடையில் இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது. இப்போ நல்லா ஆயிலை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பரோட்டா சூடாக இருக்கையிலேயே இந்த மாதிரி கையில் அடிச்சுக்கோங்க. அப்போதான் நமக்கு சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மதுரை பன் பரோட்டா சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி நான் செஞ்ச ப்ராசஸில் செஞ்சீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். வீட்டில் ஃப்ரெஷ்ஷான ஆயிலில் சூப்பராக நம்ம தயார் பண்ணியாச்சு. இதில் வந்து நீங்கள் சிக்கன் சால்னா, வெஜிடபிள் சால்னா, இல்லை எம்டி சால்னா எது வேணால் ஊற்றி சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.